Hi friends, welcome to T N P S C MathWizard. ஒரு பகடை உருட்டப்படும் போது நாலை விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? இதுவும் T N P S C assistant prosecutor கேட்ட கொஷின் தான். இதை எப்படி சால்வ் பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு பகடை உருட்டப்படும் போதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பகடை நம்ம எடுத்துக்கிட்டால் ஒன் டூ சிக்ஸ் வரும். அது வந்து நம்ம சிக்ஸுன்னு எடுத்துப்போம். இது வந்து இப்போது நாலை விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. நாலை விட பெரிய எண் அஞ்சு ஆறு மட்டும்தான். அப்போ ரெண்டு கிடைக்கும். அப்போ ரெண்டு பை ஆறு வந்து அது சிம்பிளிஃபை பண்ணால் ஒன் ஒன் பை த்ரீ தான் இதோட ஆன்சர். இதோட answer one by three. Next question பார்க்கலாம். A, B மற்றும் C ஆகியோர் ஒரு வேலையை முறையே ஐந்து, ஆறு மற்றும் பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பார்கள். A, B மற்றும் C ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் வழங்கப்படும் எனில் அவர்கள் தனித்தனியே பெறும் பங்குகளை காண்க. இது ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இதை வந்து ஒரு வேலையை வந்து அஞ்சு ஆறு பன்னெண்டில் முடிக்கிறாங்களாம். மூணு பேரும் சேர்ந்து ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்காங்க. தனித்தனியாக எவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா one by five is to one by six is to one by டுவெல்னு எடுத்துக்கிறோம். இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் சிக்ஸ்டி கிடைக்கும். இங்கே வந்து டினாமினேட்டரில் வந்து ஈக்குவலாக சிக்ஸ்டி வரணும். அப்போ சிக்ஸ்டி போட்டால் ஃபைவ்க்கு என்ன மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டி வரும்னா டுவெல் கூட மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டி வரும். அது மேலே போட்டுக்கிறோம். இப்போ சிக்ஸ் கூட வந்து டென் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டி கிடைக்கும். டுவெல் கூட வந்து ஃபைவ் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டி கிடைக்கும். அப்போ twelve is to ten is to ஃபைவ்னு கிடைக்கும். இதுதான் நம்ம அவங்களுக்கு வந்து மூணு பேர் சேர்ந்து வேலைக்கு முடிக்கிறாங்க. இப்போ twelve is to ten is to ஃபைவ்க்கு வந்து நம்ம டுவெண்ட்டி செவன் தௌசண்ட்க்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கணும். அப்போ twelve x plus ten x plus five x equal to twenty seven thousand. இப்போ இது மூணுத்தையும் ஆட் பண்ணால் twenty seven x equal to twenty seven thousand கிடைக்கும். அப்போ x equal to ten thousand sorry தௌசண்ட்னு கிடைக்கிது. அப்போ twelve thousand, ten thousand, five thousand தான் இதோட ஆன்சர். Thanks for வாட்சிங் our video. Support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.